அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் எழுதி கொடுக்கப்பட்ட பத்திரங்களை எத்தனை நாட்களுக்குள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், அப்படி அந்த குறிப்பிட்ட நாளில் பதிவு செய்ய முடியவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக, பத்திரங்கள் எழுதி கொடுக்கப்பட்டிருந்தால் அதனை எத்தனை நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஆவணம் எழுதி கொடுத்ததிலிருந்து நான்கு மாதங்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு நான்கு மாதங்களில் பதிவு செய்ய வேண்டும் என பதிவு சட்டம், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பிரிவு இருபத்தி மூன்று கூறுகிறது. இந்த சட்டப்பிரிவில் சொல்லியிருக்க பத்திரங்கள் அப்படிங்கிறது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யக்கூடிய அனைத்து பத்திரங்களையும் இது உள்ளடக்கும். அடுத்ததாக, நீதிமன்ற தீர்ப்புகளை பதிவு செய்கிறது குறித்தும் பதிவு சட்டம் பிரிவு இருபத்தி மூணு தான் கூறுகிறது. அதில் நீதிமன்ற தீர்ப்புகள் எதுவாக இருந்தாலும், அதாவது மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம், எந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் அதனை அந்த தீர்ப்பு வழங்கிய தேதியிலிருந்து நான்கு மாதங்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, மேல்முறையீட்டு தீர்ப்பாணையாக இருந்தால் எவ்வளவு நாட்களுக்குள்ளே பதிவு செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். அதாவது ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு ஏற்பட்டு அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கும் பொழுது மேல்முறையீட்டு தீர்ப்பாணை வழங்கிய தேதியிலிருந்து நான்கு மாதங்களுக்குள் அந்த மேல்முறையீட்டு தீர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். அதனை குறித்தும் பதிவு சட்டம் பிரிவு இருபத்தி மூன்று தான் கூறுகிறது. அடுத்ததாக, ஒரு ஆவணத்தை பல்வேறு நபர்கள் எழுதி கொடுத்திருக்கும் பொழுது எந்த தேதியில் அந்த ஆவணத்தை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பத்திரத்தில் நிறைய பேர், அதாவது பல்வேறு நபர்கள் கையெழுத்திட்டு இருக்கும் பொழுது இறுதியாக கையெழுத்திட்ட தேதியிலிருந்து நான்கு மாதங்களுக்குள் அந்த பத்திரத்தை பதிவு செய்வதற்காக சார்பதிவாளர் அலுவலகத்தில் தாக்கல் செய்யலாம். இது குறித்து பதிவு சட்டம் பிரிவு இருபத்தி நாலு கூறுகிறது. பிரிவு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு பதிவு சட்டத்தில் கூறியுள்ள பத்திரங்கள், நீதிமன்ற தீர்ப்பாணைகள் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாணைகளை அந்த குறிப்பிட்ட நான்கு மாதங்களுக்குள் பதிவு செய்ய முடியவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பதிவு சட்டம் பிரிவு இருபத்தைந்து கூறுகிறது. பதிவு சட்டம் பிரிவு இருபத்தி ஐந்தில் அவ்வாறு நான்கு மாதத்தில் தாக்கல் செய்ய முடியவில்லை என்பதற்கான காலதாமதத்தை குறிப்பிட்டு ஒரு மனுவை சார்பதிவாளரிடம் கொடுக்க வேண்டும் என கூறுகிறது.
காலதாமத மனுவை பெற்ற சார்பதிவாளர் அந்த மனுவின் மீது எவ்வித உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. அவர் தன்னுடைய உயர் அதிகாரியான பதிவாளருக்கு அந்த மனுவை அனுப்பி வைக்க வேண்டும். பதிவாளர் அதனை விசாரணை செய்து அதற்கான உரிய உத்தரவை பிறப்பிக்கும் பட்சத்தில் அந்த உத்தரவின் அடிப்படையில் பத்திரங்கள், தீர்ப்பாணைகள் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாணைகள் ஆகியவற்றை பதிவு செய்து கொள்ளலாம். மனுவில் கூறியுள்ள காலதாமதத்திற்கான காரணம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்கும் பட்சத்தில் அந்த பத்திரத்தின் பதிவு தொகைக்கு பத்து மடங்கிற்கு மிகாத அளவிற்கு அபராதம் விதித்து அந்த அபராதம் செலுத்தப்பட்டதன் பேரில் ஏற்கனவே கூறிய பத்திரங்கள் மற்றும் தீர்ப்பாணைகளை நாம் பதிவு செய்து கொள்ளலாம். பத்திரங்கள் நான்கு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அல்லது மனு தாக்கல் செய்து காலதாமதமாக பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் எந்த தேதியில் அந்த ஆவணம் பதிவு செய்யப்பட்டுள்ளதோ அந்த தேதியிலிருந்தே நடைமுறைக்கு வரும் என பதிவு சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு கூறுகிறது. பதிவு செய்ய தேதியிலிருந்து செயல்முறைக்கு வர வேண்டும் என்பது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் கிடைக்கும். அதே போல் என்னென்ன வீடியோ தேவை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நன்றி.